ஓரணியில் தமிழ்நாடு பார்த்து சங்கிகளும் அடிமைகளும் கதறுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாய் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடாய் கோடிக்கணக்கான குடும்பங்கள் ஒன்று சேர்வோன்னு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழக தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய நோக்கமே தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்தும், தர வேண்டிய நிதியை தராமல் தடுத்து நிறுத்துவதை கேள்வி கேட்பதற்கும், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், அது நம்மளுடைய மண்ணின் அடையாளங்கள், மொழியின் சிறப்புகள், தமிழ்நாட்டிற்கென்று தமிழ் மக்களுக்கென்று இருக்கக்கூடிய சுயமரியாதை, இவற்றையெல்லாம் பறிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய பாஜக அரசு இருக்குன்னு சொல்லி இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகின்ற ஓர் இயக்கமாக அதை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்து நாம் போராட வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டு முறையாக அதில் இணைகின்றவர்களோடு கேள்வி கேட்கக்கூடிய வழியில் ஒரு வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த கேள்விகளை ஒவ்வொரு குடும்பத்தாரையும் சந்தித்து கேட்க வேண்டும். தி.மு.க அரசினுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும். இந்த அரசின் மூலமாக தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடியதும் அந்த குடும்பம் பெற்றிருக்கக்கூடிய சிறப்புகளையோ அல்லது அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பலன்களை பற்றியும் அது பேசுவதற்கான ஒரு உரையாடல். மக்களிடம் செல், மக்களோடு உரையாடு, மக்களோடு சேர்ந்து திட்டமிடு, மக்களுக்காக சேவை செய் என்ற பேரறிஞர் அண்ணா வழியில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை முன்னெடுத்து வந்திருக்கிறார். போகிற போது அவங்கக்கிட்ட கேள்விகளை கேட்டு, அவங்க தொலைபேசி எண்ணை கேட்டு, அந்த எண்ணுக்கு அவங்க ஒருவேளை இந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலமாக உறுப்பினராக திமுகவில் இணைய விரும்புகிறேன்னு சொன்னால் அவங்களோட விவரங்கள் அடங்கிய எங்ககிட்ட எல்லாம் இருக்குது. நாங்கள் கேட்குறது என்னென்னா, நீங்கள் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களோட விருப்பத்தோடு தான் உறுப்பினரை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு மிக சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தலைவர் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஆப்பில் அந்த ஃபோன் நம்பரை அவங்க நம்பரை ஃபீட் பண்ணால் அதுக்கு நம்பர் அனுப்புனா அது போய் ஒரு ஓடிபி அவங்க நம்பருக்கு வரும். அந்த ஓடிபியை கொடுத்தா நாம் சேர்க்கறதுக்கு ஒத்துக்குது. இதில் எந்த இடத்துல அவங்களுடைய தனி மனித உரிமைகளை பாதிக்கக்கூடிய வகையிலையோ அவங்களுடைய சீக்ரஸி என்று சொல்லக்கூடிய ப்ரைவசிக்கான இருக்கக்கூடிய ஆவணங்களை கேட்பதாகவோ எந்த விதமான தவறான நோக்கமோ எதுவும் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா ஓட்டர் ஐடி விவரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. ஆதார் கார்டு நாங்கள் கேட்கல. உறுப்பினர் படிவத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆதார் எண் கேட்கவே இல்லை. நாங்கள் கேட்குறது எதுன்னா அவங்க தொலைபேசி எண்ணில் ஓடிபி வரும்னு கேட்குறோம். ஏன் அப்படின்னா அந்த தொலைபேசி எண் மூலமாக கேட்கிற பொழுது தான் அவங்களுடைய உண்மையான விருப்பம் அங்கே வெளிப்படுகிறது என்பதற்காகத்தான் அந்த ஓடிபி மெத்தட் வச்சுருக்கோம். அதை ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஃபோனில் கூட சில நேரத்தில் கேட்குறாங்க. அதை கூட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஒவ்வொருத்தருமே கேட்கணும்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இதை புரிந்து கொள்ளாமல் என்று சொல்வதை விட இதை பார்த்து பதறி போன சில சங்கிகள், பதறி போயிருக்கக்கூடிய அடிமைகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது.
ஏன்னா இந்தியாவிலே இப்படி ஒரு கட்டமைப்பை வேறு யாருமே செய்யலை. ஒரு அரசியல் இயக்கம் முறையாக மக்களை சந்தித்து அவர்களிடம் அரசின் சாதனைகளை குறிப்பிட்டு அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து குறைகளை கேட்டறிந்து அதை தீர்ப்பதற்கான ஒரு அரசாக தி.மு.க அரசு இருக்கிறது, தி.மு.க விளங்குகிறது. நம்மளுடைய மண் மொழி மானம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு இணைகிறீர்களான்னு கேட்குறோம். இப்படி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு 1.25 கோடி பேர் இதில் இணைந்துட்டாங்க இப்பொழுதேனும் பொழுது பதறுகிறது எடப்பாடி பழனிசாமி அடிமை கோஷ்டி, நம்மளுடைய பாஜகவினுடைய சங்கிகள் கூட்டம். ஏன் பதறீங்க? எதுக்காக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போகிறீங்க? எங்களுடைய ஆவணத்தில் எங்கேயாவது ஆதார் எண் கேட்டிருக்கோமா? கேட்கவில்லை. பாஸ்புக்கெலாம் கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க அஃபிடவிட்டில். பாஸ்புக்கு எங்களுக்கும் என்ன வேலை இருக்குது? கிடையாது. அவங்களுடைய வேறு எந்த தனிப்பட்ட ஆவணத்தையும் நாங்கள் கேட்கவே இல்லை. ஓட்டர் ஐடியே இப்போ கேட்கல. எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதன், குறிப்பாக இந்திய குடிமகனாக இருக்கக்கூடியவர்களிடம் யாரை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சட்ட விதியாக நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்றால் வாக்காளரை முறையாக தேர்ந்தெடுத்து அவர்களை சேர்க்கிறோம். அந்த வாக்காளரை அந்த பகுதியிலேயே சேர்க்கிறோம். இந்த முறையை கடைபிடிக்கிற ஒரே அரசியல் கட்சி தி.மு.க மட்டும்தான் என்று தேர்தல் ஆணையம் பாராட்டி இருக்கிறது. யாரையோ 100 பேரை சும்மா சேர்த்துக்கிறேன், ஊரில் இல்லாதவங்களெல்லாம் சேர்த்துக்கிறேன், இந்த மாநிலத்துக்கே இல்லாதவங்கள சேர்த்துக்கிறேன், இல்லை அந்த தெருவில் இருக்கிறவங்கள விட்டுட்டு வேறு தெருவில் இருக்கிறவங்கள சேர்க்குறேன் அப்படின்ற ஒரு பொய் பித்தலாட்டம்லாம் இருக்கக்கூடாது என்று, தவறுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக முறையாக செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தலைவர் தலைமையில் செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் மிஸ்கால் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கிறேன்னு ஏமாத்துகிற கூட்டம் இல்லை. இந்த மிஸ்கால் கூட்டத்துக்கும் 1.5 கோடி பேருக்கு தலைவர் என்று சொல்லி கொண்டு திரிந்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் பதறாங்க. திமுகவினுடைய இந்த வளர்ச்சியும் அதற்கு தலைவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பேராதரவும் மக்களிடம் கிடைத்திருக்கக்கூடிய இந்த பெரும் ஒருங்கிணைப்பையும் பார்த்து பதறுகிறார்கள் சங்கிகளும் அடிமைகளும். கோவிட் காலம், கொரோனாவின் போது உலகமே அச்சத்தில் இருந்தபோது அவர்களை சந்தித்து அவர்கள் வேண்டிய உதவிகளை செய்வதற்கு ஒன்றிணைவோம் வா என்று சொன்னவரும் எங்கள் தலைவர் தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிற்கு அதனுடைய மண் மொழி மானம் பாதிக்கப்படுகிறது, உரிமை பறிக்கப்படும் என்று யாராவது வருவார்களே ஆனால் அதை தடுத்து நிறுத்துகிற போராட்டத்திற்கு ஓரணியில் தமிழ்நாடு என்றும் சொல்லக்கூடிய எங்கள் தலைவர் தான். பதறுகிறவர்களுக்கு பயப்படாது திராவிட முன்னேற்றக் கழகம். நாங்கள் மக்களோடு நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் நீதிமன்றத்தில் பொய் பித்தலாட்டத்தை சொல்லி தடை பெற விரும்புகிறீர்கள். நிச்சயம் வெல்லப்போவது திராவிட முன்னேற்றக் கழகம். ஏனென்றால் இது ஓரணியில் ஒட்டுமொத்தம் தமிழ்நாடும் ஒன்றிணைந்திருக்கிறது.